சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வாஸ்து சாஸ்திரத்துல மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசுகள் பத்தி தான் பார்க்க போறோம். திருமணம், பிறந்த நாள் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு பரிசு வாங்கி கொடுக்கிற பழக்கம் நம்ம கிட்ட இருந்துட்டு வருது. ஆனா அப்படி பரிசு மத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுலயும் சில வரைமுறைகள் இருக்கு. சில குறிப்பிட்ட பொருட்களை நாம மத்தவங்களுக்கு பரிசா கொடுக்கறது நம்மளோட செல்வ வளத்தை பாதிக்கும்னு சொல்லப்படுது. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பரிசுகளை கொடுக்கறதும் வாங்குறதும் ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். இது ஒருத்தர் மேல நாம வச்சிருக்கக்கூடிய பிரியத்தை தான் வெளிப்படுத்துற விதமா இருக்கும். மனம் நிறைஞ்சு கொடுக்கிற ஒவ்வொரு அன்பளிப்பும் ரொம்பவே சிறந்தது. ஆனா சில பொருட்களை வாஸ்து சாஸ்திரப்படி கொடுக்க கூடாது. அது கொடுக்கறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி தீமையை தான் கொடுக்கும். முதலாவதா யானை பொம்மை. ஜோடியா இருக்கக்கூடிய யானை பொம்மையை பரிசா கொடுக்கறது நல்லது. உங்களால வெள்ளி இல்லைன்னா தங்கம் பூசப்பட்ட யானை பொம்மைகளை பரிசா தர முடியல அப்படின்னா வெண்கலம் இல்லைன்னா மரத்தால செய்யப்பட்ட யானை பொம்மைகளை நீங்க பரிசா கொடுக்கலாம். அடுத்ததா துண்டுகள் மற்றும் கைக்குட்டை. துண்டுகள் கைக்குட்டைகளை நிறைய பேர் பரிசா கொடுக்குறாங்க. ஆனா இத வாஸ்து சாஸ்திரத்துப்படி அன்பளிப்பா கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது கொடுக்கறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் தீமையை தான் உண்டாக்கும். கடிகாரங்களை பரிசா கொடுக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேருக்கு இருந்துட்டு வருது. ஆனா இப்படி கடிகாரத்தை பரிசா தர்றது எதிர்மறையான வாழ்நாள குறைக்கதான் அமையுது. கத்தி மாதிரி எந்த ஒரு கூர்மையான ஆயுதத்தையும் பரிசா கொடுக்க கூடாது. இது கொடுக்கறவங்க மற்றும் வாங்குறவங்கன்னு ரெண்டு பேருக்குமே கெடுதலை தான் உண்டாக்கும்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. இயற்கையான பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள், அதாவது மண்ணாலான பொருட்களை பரிசா கொடுக்கறது வாழ்நாள் மற்றும் பணத்தை அதிகரிக்க செய்யும்னு சொல்றாங்க. அதனால மண்ணால செஞ்ச அழகிய சிலைகள், பூந்தொட்டிகள் இந்த மாதிரி நீங்க பரிசா கொடுக்கலாம். காலணிகளை கொடுக்கறது மகிழ்ச்சியின்மையை உண்டாக்குது. இதுல ஷூக்களும் சேர்த்துதான் அடங்கும்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அது சம்பந்தப்பட்ட பொருட்களை பரிசா கொடுக்கறது உங்களோட வேலை திறனை குறைக்கும். உதாரணமா நீங்க ஒரு எழுத்தாளரா இருந்தீங்க அப்படின்னா பேனா, புத்தகம் இந்த மாதிரி பரிசா கொடுக்க கூடாது. வெள்ளி பொருட்களை பரிசா கொடுக்கறது ரொம்பவே சிறந்தது. வெள்ளி பொருட்கள் வந்து லட்சுமியை குறிக்கக்கூடியது. அதனாலதான் தண்ணீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது மீன் தொட்டிகள் இந்த மாதிரி பரிசா கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட அதிர்ஷ்டத்தை மத்தவங்களுக்கு கொடுக்குது மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.